அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை செயலாளரான ராதாகிருஷ்ணன் வெளியிட்டிருக்கிறார். இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கில் கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை செயலாளரான ராதாகிருஷ்ணன் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசுகையில், கூட்டுறவுத்துறையினர் விவசாயிகள் மற்றும் வேளாண் துறையினருடன் இணைந்து பணியாற்றி வருகிறோம். இரண்டு புள்ளி நான்கு கோடி குடும்ப அட்டைகளுக்கு பாதுகாப்பான உணவுப் பொருட்களை வழங்கி வருகின்றோம். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூனின் கீழ் ஒரு கோடி குடும்ப அட்டைகளுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கி வருகின்றோம். தேர்தல் நேரத்தில் துவரம்பருப்பு பாமாயில் ஒப்பந்தம் போட தாமதமானதால் தற்போது போர்க்கால அடிப்படையில் ரேஷன் கடைகளில் துவரம்பருப்பு பாமாயில் ஆகியவை வழங்கிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இம்மாத இறுதிக்குள் பருப்பு விநியோகம் முழுமை அடையும் எனவும், அந்தியோதயா திட்டத்தின் கீழ் பதினெட்டு லட்சம் குடும்ப அட்டைகளுக்கு முப்பத்தைந்து கிலோ அரிசி மிகவும் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. மூணு லட்சம் பேர் புதிய குடும்ப அட்டை கேட்டு விண்ணப்பித்திருந்தனர். இதில் இரண்டு புள்ளி எட்டு லட்சம் குடும்ப அட்டைகள் தயார் செய்யப்பட்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் வழங்கப்படும் எனவும், மேலும் குடும்ப அட்டைகளை தொலைத்த நாலு புள்ளி ஐம்பத்தி நான்கு லட்சம் பேருக்கு புதிய குடும்ப அட்டை வழங்கப்பட்டுள்ளது எனவும், நேரடி கொள்முதல் நிலையங்களை விரிவுபடுத்த நடவடிக்கை எடுத்து வருகிறோம் எனவும், சேமிப்பு கிடங்கில் இருந்து நியாய விலை கடைகளுக்கு வரும் பொருட்களின் அளவு குறைந்தால் அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.